குழந்தைங்களுக்கு புதுசாக வந்து ஆதார் அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே உள்ள ஆதாரில் ஏதேனும் மாற்றங்கள் திருத்தங்கள் செய்திருந்தாலும் சரி, அதனுடைய நிலை என்னன்னு சொல்லிட்டு ஆன்லைனில் செக் பண்ணலாம். அதுக்கு அந்த என்ரோல்மெண்ட் ஸ்லிப்பில் இருக்கிற என்ரோல்மெண்ட் நம்பர், டேட்டு, டைம் தேவை. குரோமில் யூஐடிஏஐ டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டில் வர U I D A I dot G O V dot in அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இதில் இங்கிலீஷ் லாங்குவேஜை செலக்ட் பண்ணுங்கள். இந்த பேஜில் கீழே ஸ்க்ரால் பண்ணி போங்க. அப்டேட் ஆதார் அந்த ஹெட்டிங் கீழே செக் ஆதார் அப்டேட் ஸ்டேட்டஸ் அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே என்ரோல்மெண்ட் நம்பரை செலக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு லைனில் அந்த பதினான்கு நம்பர் இருக்கிற பதிவு எண் பார்த்தீங்களா ஸ்லிப்பில், அதை என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே அந்த டேட்டு டைமில் என்ட்ரு பண்ணிவிட்டு கேப்சாவை பார்த்து டைப் பண்ணுங்கள். அப்புறம் சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஆதாருடைய ஸ்டேட்டஸ் என்னன்ட்டு கீழே வந்து வரும். இதில் பார்த்தீங்கன்னா இடது பக்கம் பாருங்கள், request accepted stage, validation stage இப்போ கம்ப்ளீட்டில் வந்து இருக்குது. வலது பக்கம் பார்த்தீங்கன்னா ஆதார் வந்து ஜென்ரேட் ஆகிடுச்சி, போஸ்டரில் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. ஆதார் வந்து டவுன்லோட் பண்ணணுன்னா இ ஆதார் அவங்க கொடுத்துருக்காங்க வெப்சைட்டு, அதில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது சேம் வெப்சைட் தான், அதனால் ஃபோனில் பேக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம check Aadhaar update status click பண்ண பேஜ் வந்துடும். இங்கே கெட் ஆதார் ஹெட்டிங் கீழே டவுன்லோட் ஆதார் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜில் என்ரோல்மெண்ட் ஐடி நம்பர் அதை செலக்ட் பண்ணுங்கள். நம்ம அதில் என்ட்ரு பண்ண மாதிரி என்ரோல்மெண்ட் நம்பர், டேட்டு, டைம் எல்லாமே என்ட்ரு பண்ணிவிட்டு கேப்சா என்ட்ரு பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா ஆதார் அப்ளை பண்ணும்போது என்ன மொபைல் நம்பர் கொடுத்தோமோ அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்து சென்ட் ஆகும். அதை பார்த்து இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு வெரிஃபை அண்ட் டவுன்லோட் அதை கொடுங்க. ஆதார் வந்து டவுன்லோட் ஆகிடுச்சி. இப்போது மொபைலில் ஃபைலில் டவுன்லோட்ஸில் ஆதார் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். பாஸ்வேர்ட் கேட்கும். நீங்கள் ஆதாரில் வந்து என்ன பெயர் கொடுத்தீங்களோ அதில் வர முதல் நான்கு எழுத்து வந்து இங்கிலீஷில் கேபிட்டலில் டைப் பண்ணுங்கள். அதை தொடர்ந்து உங்களுடைய பிறந்த வருடம் என்னவோ ஆதாரில் கொடுத்தது அதை என்ட்ரு பண்ணுங்கள், இடைவெளி இல்லாமல்.